செம்மணி சிந்து பாத்தி மனித புதைகுலி அகழ்வு இன்றைக்கு பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது பதிமூன்றாவது நாள் முடிவில் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மனித எண்பு எச்சங்கள் அ அடையாளப்படுத்தப்பட்டதுடன் ஐம்பது முழுமையான மனித என்பது எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சுமதவ் அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும் சந்தேகத்துக்குரிய பகுதி துப்பரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று மனித அச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரணப்படுத்தப்பட்டிருக்குது அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று எண்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வு ஆராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசத்திலிருந்து நாலு மனித எலும்பு கூடுகள் அடையாளப்படும் எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்கிறது வந்து குழப்பமான நிலையில் கலந்து போடப்பட்ட பகுதியை தான் எலும்பு தொகுதி குவியல் சொல்கிறது அதை நீங்கள் தனி மனித என்பு எச்சங்களாக இலக்கத்தில் கொண்டு வர இயலாது அதால் தான் அது எலும்பு குவியல் தொகுதிகள் என்று சொல்லி என்றது சொன்னது மனித எலும்பு ஆய்வுகளை வந்து ஆரம்பித்தால் மட்டும்தான் அந்த பகுதிகளுக்குரிய எலும்பு என்னன்றதை வந்து தெளிவாக தெரிவிச்சு கூறக்கூடியதாக இருக்கும் இல்லாட்டி அதை சொல்ல இயலாது இனங்காணப்பட்ட பொருட்கள் என்று இல்லை ஏற்கனவே ஒரு மனித எலும்போட சேர்ந்த துணிகள் மற்றது சப்பாத்து போன்ற பொருட்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு வச்சிருக்குது அதை இன்னும் அகழ்ந்தடுக்கல நிலத்திலேருந்து பிரித்தெடுக்கல அநேகமாக இன்றைக்கு பிரித்தெடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ நாளைக்கு உங்களுக்கு அது தொடர்பான மேலதிக தகவலை தரக்கூடியதாக இருக்கு மனித எலும்பு ஆய்வு என்றது தொடர்பான விஷயத்தில் எனக்கு உங்களுக்கு கருத்து சொல்ல இலாது என்னென்றால் அது தொடர்பான நிபுணர் மாத்திரமே அது தொடர்பாக உங்களுக்கு கருத்து சொல்லலாம் சட்ட ரீதியான நடவடிக்கைகளில் அல்லது எடுக்கிற எலும்புகள் மற்றது மாதிரிகள் அல்லது ஏனைய எச்சங்களினுடைய கட்டுக்காவல் தொடர்பான விஷயம் என்றால் எனக்கு அது தொடர்பாக கருத்து சொல்ல முடியும் இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம் உண்மையில் இந்த சிந்து பாத்தி ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதை குழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது ஆனால் இடையிலே பல திசை இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம் இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால் இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல இது ஒரு அடையாளம் இதை தாண்டி இதைச் சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும் இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம் ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம் உண்மையை சொல்லப்போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால் தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம் சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அந் அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு வந்ததுக்கு பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும் இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரம் வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாமல் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்தபொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை அவ்வாறு நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த இருந்து இருக்கின்ற அதாவது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோம சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே பதினைஞ்சாவது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அந்த அகழ்வ இடம்பெற்றது அதற்கு பின்னால் இப்பொழுதும் ராணுவ முகாமை இருக்கின்றது அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன் விட சில தினங்களாக இந்த பகுதியில் எஸ்டிஎஃப் இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது இவ் வழக்கு தொடரான எண்ணை தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முற்படுத்த விரும்புகிறார் எனவே நான் வசிக்கின்ற காணி என்பது ஒரு ஒழுங்கை என்னுடைய காணியில் தான் முடிவடைகின்றது அவ்வாறு ஒரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வர வேண்டிய இல்லை குறித்த வாகனமும் வந்திருந்தால் அதோடைய இன்னொரு வாகனமும் வந்திருந்தால் அதோடு கண்ணால் கண்ட என் என்னுடைய அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு பொதுமகன் எனக்கு அந்த கருத்தை தெரிவித்திருந்தார் இருந்தபோதிலும் நான் அதே இடத்துல வசிக்கிறேன் ஆகவேதான் எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எந்த ஒரு இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன் மக்களும் உறுதியாக தங்கள் சாட்சியங்களை தருகின்றார்கள் அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்குக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் அதுக்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்வேன்